அன்பான மக்களே, நம்மளோட நிவின் ராகினி இருக்காங்க பார்த்தீங்களா? அவங்க வந்து சூப்பராக ஸ்கோர் பண்ணுறாங்க. இங்கே பாருங்களேன், ஒரு செம்ம பாட்டுக்கு இப்போ சூர்யாவோட பாட்டு ஒன்று ரிலீஸ் ஆச்சு இல்லையா? அந்த பாட்டுக்கு செம்மையாக ரீல்ஸ் பண்ணியிருக்காங்க. அவ்வளோ நிறைய பாட்டுக்கு வந்து அவங்க வந்து சூப்பராக ரீல்ஸ் பண்ணியிருக்காங்க இல்லையா? நேச்சுரலாக அதே மாதிரி ட்ரெஸ் பண்ணி, அதே மாதிரி காஸ்டியூம் போட்டு நல்லா கொரியோகிராஃப் பண்ணி சூப்பராக வந்து அவங்க வந்து டான்ஸ் பண்ணியிருக்காங்க. இப்போ அந்த ரீல்ஸ் வீடியோ வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. பார்க்குறதுக்கு செம்மையாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு சூப்பராக வந்து கலக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதான். அதே மாதிரி நம்ம சுவாமியும் சரி, லட்சுமி பிரியாவும் சரி, இவங்களோட பாண்டிங் சரி, எல்லாமே செம்மையாக இருக்கு இல்லையா? ஏதாவது இன்டர்வியூக்கு ஏதாவது ஷோவுக்கு போனாங்க அப்படின்னா, ஸ்பெஷல் ஷோவுக்கு போனாங்க அப்படின்னா சூப்பராக அவங்களோட காம்பினேஷன் எல்லாமே நல்லா இருக்கு இல்லையா? சூப்பரில் நிஜமாவே இந்த மாதிரி பாண்டிங் பார்க்கும்போது சூப்பராக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு செம்மையாக வந்து கலக்கிட்டு இருக்காங்க. ருத்ரன் பிரவீன் நம்மளோட சாதிகா ரெண்டு பேரும் அசத்துறாங்க. எனக்கு அவங்கள ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன் அப்படின்னா அந்த டான்ஸு கலக்குறாங்கங்க. அதே மாதிரி ட்ரெஸ்ஸு, அதே மாதிரி காஸ்டியூமு, அதே மாதிரி எல்லாமே வந்து பக்காவாக மேட்சாக போட்டு அதை காட்டுறதுன்றது ரொம்ப செம்மையாக இருக்குது தானே. அதை பார்க்கும்போது அவ்வளோ அழகாக வந்து பண்ணுறாங்க. ஆனால் இது மட்டும் கிடையாது, இதுக்கு முன்னாடி ஒரு ரீல்ஸ் கூட பண்ணியிருந்தாங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதே மாதிரி இப்போ அடிக்கடி இவங்க ரெண்டு பேரோட பேருமே நல்லா இருக்குது. இவங்க ரெண்டு பேருக்குமே வந்து சூப்பராக வந்து செம்மையாக வந்து இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும் இந்த அளவுக்கு. ஆனால் இன்றைக்கி செம்மங்க, சூப்பராக அசத்திட்டாங்க. இந்த ரீல்ஸ் பார்க்காதவங்க பாருங்கள், சூப்பராக வந்து பண்ணியிருக்காங்க, நல்லா பண்ணியிருக்காங்க. இப்போ தான் அந்த பாட்டு ரிலீஸ் ஆச்சு கூட, அந்த பாட்டுக்கு அப்படியே செம்மையாக வந்து பண்ணியிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு செம்மையாக பட்டையை கிளப்பியிருக்காங்க நம்மளோட ருத்ரன் பிரவீன் அண்டு சாதிகா.